கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா. என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே. காதலாகி கசிந்துருகி வடிவேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா.
இன்னைக்கு தேதி மூணாம் தேதி அஞ்சு இருபத்தி அஞ்சு மணி வந்துட்டு ஒன்று. இதை பார்த்தீங்களா, அவர் வந்து மிஸ்டர் சந்தோஷுடைய வீட்டில் இருக்க, அவர் வேலைக்கு போயிட்டார். ஸோ இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த சமையல் செஞ்சு வச்சுருக்கிறாங்க, சமையல் செஞ்சு வச்சுருக்காங்க. இதோ இந்த சமையல்லாம் இது வந்து புளிக்கறி, ஊறுகாய், இது அகத்திக்கீரை மாதிரி இருக்குது அது, அப்புறம் இது, அப்புறம் அப்பளம், வெள்ளை சோறு, இது இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சது வந்துட்டு யாருன்னா இவங்க தான் செஞ்சாங்க. Hi, what's your name?
Hey, I'm called Speciosa. I'm called Speci. I'm from Uganda.
What's your name?
Speci.
Speci.
Yes, Uganda.
Okay, you from? Okay.
Yeah, I've I've worked with Indians for three years and I can make Indian food very well. I learned from Krishna, my bo- my former boss. He went back to India.
Oh, your former boss from India.
Yes.
Okay. So இவங்க வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு அவர் மிஸ்டர் சந்தோஷ்க்கு வந்துட்டு சமைச்சு கொடுக்கறது, துணி வீடு சுத்தம் பண்ணுறது, அப்புறம் எப்படி சொல்லுவாங்க, துணி துவைக்கிறது இதெல்லாம் இன்றைக்கி என்னுடைய துணி இல்லாமல் இவங்க தான் துவைச்சாங்க. ஸோ இவங்க தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு இவங்களோட இவங்க வந்து அவங்க வேலை செய்கிற கம்பெனியே இவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்குது. The company appoint you to make your washing, clean the room, cooking, everything.
Yes. Yeah.
So இவங்க தான் நேற்று வந்து தோசை செஞ்சாங்க. Yesterday you make a dosa for night for me and also breakfast also you make for me.
Yeah.
So this is a call appalam. Uh, so everything. So how long you working, uh, learn all these things? How long?
I wo- I've learned it for three years.
Three years.
Yes.
Huh? So just now I this is so nice. Okay, miss, thank you so much. Huh?
You're welcome.
Okay, bye.
Bye bye.
Bye.
நான் சாலை போட்டிருக்கேன்.
நீங்க நில்லுங்க.
நீ எடு, நீ எடு. நீ வாங்க, இல்ல நீங்க சாலோனிக்கு போடு, நின்னு நின்னு பரவாயில்ல நின்னு.
நீங்க எல்லாருமே
ரொம்ப நன்றிங்க சார். கடைகளும் கூட எதிர்பார்க்கல. ரொம்ப சிறப்பு செய்யுங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
ஆ okay.
On பண்ணு, on on the video.
On the video.
ஒரு One two three.
One two three.
வணக்கம். இன்னைக்கு மூணாம் தேதிங்களா? ஆ இன்னைக்கு மூணாம் தேதி மே மாதம் இருபத்தி அஞ்சு. இப்போ ராத்திரி மணி ஏழு. நான் இப்போது உகாண்டா நாட்டில் இருக்கிறேன். உகாண்டா தலைநகரம் கம்பாலா. இப்போதைக்கு தமிழ் சங்கம் உகாண்டா வந்து எனக்கு பொன்னாடை போட்டு இவர் தான் வந்து பிரசிடென்ட். இவர் நீங்க சேர்மேனு, செக்ரட்டரி, இவரு எக்ஸிகியூட்டிவ், மற்ற நண்பர்கள், இவர் வந்து பொருளாளர். இவரோட வீட்டுக்கு தான் நாங்கள் வந்தோம். படம் எடுக்கிறாங்க அவங்களோட மனைவி. எனக்கு இந்த மாதிரி பொன்னாடை வந்து ஒரு சிறப்பாக செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு மன மன மகிழ்ந்து சொல்கிறேன். கொஞ்சம் கூட கடுகளை கூட நான் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி உகாண்டா, அதாவது கம்பாலால வந்து எப்படி எனக்கு சிறப்பு செய்வீங்கன்னு எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சிரமப்படாம வந்து எனக்கு செஞ்சதுக்கு எல்லாத்தையும் இரு கரங்கூப்பி நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்திருக்கும். நாளைக்கு ஒரு சின்ன இது கேன்சல் ஆயிடுச்சு.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே கதிர்வேலா, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே, என் வாழ்வில் என்னாலும் உன்னாதமே. கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே.
Salam sejahtera. Hari ini tiga hari bulan uh, Mei dua puluh lima, waktu sekarang tujuh sepuluh minit malam. Kini saya berada negara yang ke enam puluh empat iaitu Uganda. Ibu negara Uganda ialah Kampala. Ini ialah Persatuan Tamil Uganda. So saya beritahu ini ialah beliau.
Kader. So Kadiri. So beliau ialah pengurusi uh, Persatuan Tamil, manakala beliau Suresh Babu ialah setiausaha dan bendahari பொருளாளர்
Kalidas.
uh, Encik Kalidas. So hari ini semua kita sekali lagi saya bangga beritahu Venmani yang yang YouTube ah
Venmai kitchen. Sir, Venmai kitchen. Venmai kitchen. Venmai kitchen.
Venmai
Venmai kitchen.
Venmai Kitchen.
Kitchen.
Kitchen, oh, Venmai Kitchen. Sorry, Venmai Kitchen is a YouTube blogger. Kita sekarang berjaya tanam pokok yang pertama di Uganda. Saya ucapkan ribuan terima kasih semua kepada sudi ini. எல்லோருக்கும் நன்றி.
One, two, three.
Okay, வணக்கம். இன்னைக்கு மூணாம் தேதி மறுபடியும் அஞ்சாம் மாசம் இருபத்தி அஞ்சு. இப்போதைக்கு நம்ம மொத மரம் நம்ம உகாண்டா தலைநகரம் கம்பாலான்ற நடுறோம். இது வரைக்கும் நம்ம நட்ட மரம் வந்துட்டு என்னுடைய பிரயாணம் இரண்டாம் தேதி ஜனவரி இருபது இருபத்தி மூணு. இந்த மரம் மொத்தம் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது மரம். மறுபடியும் சொல்றேன், மொத மரம் உகாண்டா. உகாண்டா தமிழ் சங்கத்து மூலம் நல்ல உள்ளங்கள் மூலமா நான் பேசினேன் அவர்கிட்ட. ம் எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணி யார் பேரையும் நான் குறிப்பிட விரும்பலை, ஏன்னா விட்டுறக்கூடாது யார் பேரையும். அதனால அவங்க எல்லா நல்ல உள்ளங்களும் கர இரங்கரம் கூப்பி நான் நன்றி சொல்லிக்கிறேன். மொத மரம் நம்ம நடுறோம். இதோட மரத்தோட பேரு அசோக் மரம், Ashoka tree.
Ashoka tree.
இது மரத்தை ஸ்பான்சர் பண்றது சந்தோஷ். நான் காசு கொட்டணும்னு சொன்னதுக்கு முடியாது, அவர் கட்டுறேன்ட்டாரு.
இல்ல தமிழ் தமிழ் சார் ஓனான்னு சொல்லு.
அதனால தமிழ் சங்கம் வருதுங்க, சேர்மன் இருக்கிறாரு, செக்ரட்டரி இருக்கிறாரு, பொருளாளர் எல்லாங்க இருக்கிறாங்க.
கம்பாலான்னு
மொதல் அந்த மரம் இருக்கிறதுக்குள்ள நம்ம நட்டுவோம். இப்போதைக்கு மலேசியா கொடி இருக்குது, இந்தியா கொடி, என் தாய் நாட்டு கொடி, இந்த நாட்டு உகாண்டா கொடியும் இருக்குது. மொத மரம் நம்ம எல்லாரும் நடுவோம், சரிங்களா? எல்லாமே இறைவனுடைய
நீ குடிங்க, நீங்க வாங்க. குடிங்க சார், வாங்க
என்ன sir? என்ன sir? Drink some water.
வாங்க, கை குடிங்க வாங்க.
முடிங்க.
ராஜ் குடி.
ஓகே,
நீ காலை
தண்ணி
வாட்டர்
தண்ணி தண்ணி.
ஓகே, நிப்பாட்டிங்களா?
Show your face.
Okay, thank you for bringing water.
Bring it.
Ah,
சுப்பிரமணிய சுவாமி அலங்காரம், தெய்வானை அணைக்கும் அலங்காரம், கதிர்வேலன் அலங்காரம். வேல் துணை கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடி ஆடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடி ஆடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா. இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே, இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே. திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா, திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா. திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா, திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா. ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா.
தேதி அஞ்சு மே மாதம் இருபத்தி அஞ்சு.
இசையாலே உன்னை பாட அருள் தா
இப்போ இருக்கு இப்போதைக்கு நாங்கள் வந்துட்டு யார் வீட்டில் இருக்கிறோன்னா இவருடைய வீட்டில்.
இசையாலே உன்னை பாட
இதுதான் தமிழ் சங்கத்துடைய சேர்மேனு. அவருடைய பேர், உங்கள் பேர்?
காதிரி காதிரி.
அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் அற்புதனே வேலா. ஆல்ப்ஸ் மலை அடிவாரம் ஆட்சி செய்யும் முருகா.
அற்புதங்கள் நிகழ்த்துகிறாய் அற்புதனே வேளா, ஆல்ப்ஸ் மலை அடிவாரம் ஆட்சி செய்யும் முருகா. செந்தாமரை மலர் மீது உருவான குமரா, செங்காளன் பதியுரை தற்பரனே முருகா. செந்தாமரை மலர் மீது உருவான குமரா, செங்காளன் பதியுரை தற்பரனே முருகா. சுவிஸ் மண்ணின் காவலனே எங்கள் கதிர்வேலா. முருகா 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 முருகா. சங்கடங்கள் போக்கி வைக்கும் சரவணனே எங்கள் சங்கரனார் கதிர்பொறியில் உதித்திட்ட பாலகனே. சங்கடங்கள் போக்கி வைக்கும் சரவணனே சங்கரனார் கதிர்பொறியில் உதித்திட்ட பாலகனே. செல்வங்கள் அனைத்தையும் நல்கிடும் கதிர்வேலா, நலம் யாவும் தந்தருள்வாய் நாராயணன் மருகோனே. செல்வங்கள் அனைத்தையும் நல்கிடும் கதிர்வேலா, நலம் யாவும் தந்தருள்வாய் நாராயணன் மருகோனே. அருள் தந்தருள்வாய் காத்தருள்வாய் கந்தா கதிர்வேலா. முருகா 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 முருகா. இசையாலே உனை பாட அருள் தா கந்தா, இசையாலே உனை பாட அருள் தா கந்தா. இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே, இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே. திருக்கை வேல் கொண்டு
Good afternoon. Today is a fourth May twenty Guys, currently I'm in uh, Uganda. The capital is uh, Kampala. Now I'm in um, Mister Kadri house. So today they prepare lunch with their friends all. This is um, Santos. And then they, today we preparing a chicken mutton biryani. There's a chicken, egg. This is called dalcha, acha, uh, onion rice, and then also we got a Malaysia famous, we call roti canai, we call prata.
Raita, onion rice.
So today they prepare mutton biryani for me. Okay, thank you, brother. Thank you so much.
நீங்க வந்து நீங்க வந்ததே மகிழ்ச்சி.
Huh? And also I would like to my sincere thanks to your lovely wife, because of course from morning until now they have prepared everything. Hmm? Thank you so much. Okay.
Cut.
Okay, salam sejahtera. Hari ini empat hari bulan Mei dua puluh lima, waktu sekarang pukul empat setengah. Ini sekarang ramai nak pergi solat. Ini uh, masjid ini ya, National Masjid Uganda yang dibina oleh bekas ataupun mendiang uh, Presiden Libya iaitu Muhammad Gaddafi. So nama masjid ini ialah Ga- Gaddafi Masjid, Masjid Gaddafi. Beliau yang mendirikan masjid yang terbesar di Uganda. Ini dia. So waktu sekarang pukul empat setengah, saya tak tahu apa nama solat. Saya cuma tahu waktu itu maghrib saja ataupun zuhur. Ini tak tahu waktu apa di orang masjid. Gaddafi Masjid. Besar, terbesar di Uganda. Ini dia.
சரவணனே சக்தி உமை பாலகனே ஆறுதலை தர வேண்டும் ஆறுமுக வேலவனே, ஆறுதலை தர வேண்டும்
நாலாம் தேதி மே இருபத்தஞ்சி மணி வந்து இப்போ நான் மணி நாலரை. இது வந்துட்டு உகாண்டாலா கம்பாலா வந்து பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்ல வந்துட்டு பேர் வந்து கடாஃபி பள்ளிவாசல். கடாஃபின்றது அவர் வந்துட்டு லிபியாவுடைய ஒரு காலத்து பிரசிடென்ட். அவர் மரண தண்டனை கொடுத்து அவர் இறந்துட்டாரு. அவர் கட்டுனது இந்த பள்ளிவாசல். எந்த வருஷம்னு நான் அப்புறம் நான் தேடி போடுறேன். உகாண்டாலேயே மிகப்பெரிய பள்ளிவாசலும் இதுதான். மிகப்பெரிய பள்ளிவாசல் கடாஃபி பள்ளிவாசல்.
நதி கரையோரம் கோயில் கொண்ட வேலையா, என்னையா சோதனையா செங்காளன் முருகையா. ரயின் நதி கரையோரம் கோயில் கொண்ட வேலையா, என்னையா சோதனையா செங்காளன் முருகையா. உன் பிள்ளை நானையா ஒரு முறை பாரையா, பற்றுடனே நின் பாதம் பற்றுகிறேன் இன்பம் அருளையா. பற்றுடனே நின் பாதம் பற்றுகிறேன் இன்பம் அருளையா.
தேதி மே இருபத்தஞ்சு. நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம சந்தோஷ் பேரு
Sameer, Sheikh,
Sameer, Sameer, Mister Sheikh,
Mister Sheikh Don.
Sheikh our Don.
சரி, இது இதான் வந்துட்டு
Uganda, Uganda Kabaka Parliament.
Uganda parliament. என்ன பேரு
Kabaka, Uganda King's Parliament in Uganda.
இதா?
ஆமா.
ஓ, Uganda parliament, Kabaka parliament, king parliament.
White, white, white.
King வெளியாகிறாரு, Uganda king.
No? This one, uh, how is he entering?
உலகாண்ட தமிழ் குடி.
Fourth May twenty-five, time now is uh, what's the time now? It's twelve thirty. So now I take a highway uh, to Kampala. This is a, like a uh, plus highway in Malaysia, Kampala. So I follow with electronic engineer Mister Santosh Kumar. Okay, Santosh Kumar. This uh, motorbike allow this road above four hundred C C. The toll charges on motorbike is a three thousand uh, Uganda shilling, equal to Malaysia ringgit is a three ringgit fifty cent. The road good, very good. But the day I came is a normal road, heavy traffic. Okay, bye.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே, ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை தீர்க்கும் சொதி வெளி வழி உங்கள் உலகிற்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி.
Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru, Tamil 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 Lucky Guru.